கோபம் தடுக்கப்படுகிறது, கெட்ட மரணங்கள் வருவதில்லை, எதிரிகள் மிகைக்க மாட்டார்கள் என்றெல்லாம் சுப செய்தி. இன்னொரு பக்கம் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்காமலும் இருந்து விடுமோயானால் சில முசீபத்தும் நடந்து விடுகிறது. தர்மத்தை கொடுக்கலங்கிறதுக்காகவே முசீபத்து நடக்குது, கஷ்டங்கள் ஏற்பட்டுடுது. அதனால இதுல நம்ம வீட்டுல எப்பவும் அதான் பெருமானார் சொன்னாங்க, சுவையான பொருள் செய்துட்டீங்க, மனம் வந்துட்டா அக்கம் பக்கத்துக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுருங்கன்னாங்க. ஏதாச்சும் மணக்குது அங்க கொடுத்துருங்க. நம்ம வீட்டில் ஒரு ஆணம் காய்ச்சறோம், ஒரு கறியை வைக்கிறோம், கொஞ்சம் மணமா இருக்குது. முன்னாலாம் ஒரு பழக்கம் இருந்துச்சு, பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துடுவாங்க. அந்த அடுத்த வீட்டுக்கும் ஏற்ற வீட்டுக்கும் மேலே இருக்கிறவங்களுக்கும் இந்த சாப்பாட்டில் அந்த கறி பரிமாற்றம் நடக்கும். ஒரு சின்ன கிண்ணில கொஞ்சம் கறியை வச்சு மேலே கொடுத்துடுவாங்க, அடுத்த வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துடுவாங்க, அவங்க சமைச்சு நமக்கு கொஞ்சம் கொடுத்துடுவாங்க. இது என்ன காலப்போக்கில் அது குறைஞ்சு போச்சு. அதுல இன்னொரு பிரச்சனையும், இவர் சும்மா இருக்கிறது இல்லை, அடுத்த வீட்டுலேருந்து வரும் இல்லை, பொஞ்சாரிட்ட சொல்றது என்ன டேஸ்ட், நீனும் சமைக்கிறிய, நீனும் முப்பது வருஷமா சமைச்சு போடுற, இந்த பக்கத்து வீட்டுலேருந்து வந்திருக்க என்ன ருசி, இப்படி சொல்லி சொல்லி இந்த கொடுக்கறது ஸ்டாப் ஆகி போச்சு. அந்த அம்மா பாவம் முப்பது வருஷமா சமைச்சு கொடுக்குது, பாராட்டுறது இல்லை. சரி, இவர் இப்படி சொல்றாரா, அடுத்த வீட்டுக்காரர் சொல்றார், நீ என்ன சமைக்கிற, பக்கத்து வீட்டுலேருந்து வந்துச்சு என்ன மாதிரி இருக்குது. பொதுவாக எல்லாருக்குமே வீட்டு சாப்பாடை விட ஊரு சாப்பாடு தான் ருசியா இருக்கும். ஊரா வீட்டு சாப்பாட்டுக்கு ருசி இருக்குங்கிற மாதிரி இங்கே பக்கத்து வீடுகளுக்கு கொடுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம்.